ஹாய் மக்களே, இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான கதையை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். நிச்சயமாக இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அன்னைக்கு மார்க்கெட்டில் பயங்கரமான கூட்டம், சூப்பராக வியாபாரம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. மார்க்கெட்டுக்கு நடுவில் எல்லாரும் அஞ்சு ஓடுற மாதிரி ஒரு குதிரை வண்டி தாறுமாறாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இதில் என்ன ஒரு பயங்கரமான விஷயம்னா, அந்த குதிரை வண்டிக்குள்ளே ஒரு அம்மாவும் ஒரு 2 வயசு குழந்தையும் அமர்ந்திருந்தாங்க. ஆனால் அந்த குதிரை வண்டி பயங்கர வேகத்தோடு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த அம்மா காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு அலறாங்க. அந்த அம்மாவை யார் காப்பாற்றுனாங்க, எப்படி காப்பாற்றுனாங்க, வாங்க பார்க்கலாம். இது நம்ம சேனலில் வரக்கூடிய story செக்மெண்ட். வண்டிக்காரனோட கட்டுப்பாட்டில் இருந்த அந்த குதிரை திடீர்னு 4 கால் பாய்ச்சலில் சிட்டாக பறக்க ஆரம்பிச்சிருச்சு. வண்டிக்காரன் கீழே தூக்கி வீசப்படுறான். அந்த பெண்மணி கதறினாங்க. யாராலும் எதுவுமே பண்ண முடியல. வண்டியோட கைப்பிடியை கெட்டிமாக பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையில் தன்னுடைய குழந்தைய பிடிச்சிக்கிட்டு ரொம்ப பயத்தோட வண்டிக்குள்ளே அமர்ந்திருந்தாங்க. அவங்களால வண்டியை விட்டு கீழே இறங்க முடியல. ஏன்னா குதிரை பயங்கர வேகத்தோட ஓடிக்கிட்டு இருக்கு. காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. யாராலையும் எதுவுமே பண்ண முடியல. அப்போது அந்த பக்கமாக போன ஒரு இளைஞன் அந்த சப்தத்தை கேட்குறான். எப்படியாவது வண்டியை நிறுத்தி அந்த அம்மாவை காப்பாற்றிடணும்னு ஆசைப்படுறான். குதிரை மீது தாவி ஏற முயற்சிக்கிறான். ஆனால் அந்த குதிரையோ அவனை தள்ளிக்கிட்டு துள்ளி குதிச்சுக்கிட்டு ஓடுது. அவனை கீழே தள்ளி விடுது. அதுக்காக அவன் துவண்டு போகலை. மறுபடியும் குதிரை மேலே ஏற முயற்சிக்கிறான். அந்த பொல்லா குதிரை அவனை மீண்டும் மீண்டும் கீழே தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கு. அவனுக்கு கை கால் முகம்னு பல இடங்களில் சிராய்ப்பு காயங்கள் வேற ஏற்படுது. ஆனால் அவன் அதையெல்லாம் பொருட்படுத்தவே இல்லை. எப்படியாவது வண்டியை நிறுத்திடலாம்னு போராடுறான். மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணுறான். எப்படியோ ஒரு வழியாக குதிரை மேலே ஏறி உக்காந்துடுறான். வண்டியை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறான். பொறுமையாக அந்த வண்டியை சாலையோரமாக நிறுத்துறான். அந்த அம்மா பெருமூச்சு விட்டுக்கிட்டு வண்டியை விட்டு கீழே இறங்குறாங்க. அந்த குதிரையும் ரொம்ப அமைதியாக இப்போ நிற்கிது. அந்த இளைஞன் அந்த அம்மாவுக்கு எந்தவித காயமோ பாதிப்போ அந்த குழந்தைக்கும் ஏதாவது ஆபத்து இருக்காங்கிறத உறுதி பண்ணிக்கிறான். ஒரு பெரிய கூட்டம் அந்த வண்டியை சூழ்ந்துக்குச்சு. எல்லாரும் அந்த அம்மாவையும் குதிரையும் அந்த அம்மாவையும் குழந்தையும் பார்க்குறாங்க. அந்த இளைஞனை பயங்கரமாக எல்லாரும் பாராட்டுறாங்க. அந்த இளைஞன் எதுவுமே நடக்காத மாதிரி அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நழுவ ஆரம்பிக்கிறான். வாழ்க்கையில் எல்லாருக்கும் பெரிய அளவில் சாதிக்கணும்னு ஆசை இருக்கும். உங்களுக்கும் இருக்கும் நான் நிச்சயமாக நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்களும் சாதிப்பீங்க. துணிவு, விவேகம், உங்களோட இலக்குகளை தீர்மானிங்க. அந்த இலக்குகளை நோக்கி துணிவோடையும் விவேகத்தோடையும் நகர ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களுடைய வெற்றி உங்களுக்காக காத்திருக்கிறது. நீங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றியடைய என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.